புதுக்கோட்டையில் நடைபெற்ற பூத் கமிட்டி கூட்டத்தில் பங்கேற்க முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சென்றபோது அவர் பயணித்த காரை தொடர்ந்து வந்த அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ராசு பயணித்த கார் வேகமாக வந்ததில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்கு உள்ளாகி உள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. விபத்தில் முன்னாள் எம்எல்ஏ ராசு உட்பட 3 பேர் படுகாயம் அடைந்துள்ளார்கள். கண்ணையன்பட்டி அருகே இந்த சாலை விபத்து நிகழ்ந்துள்ளது. மெதுவாக சென்ற விஜயபாஸ்கரின் காரை முந்த முயற்சி செய்த போது எதிர்பாராத விதமாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ராசு பயணித்த கார் சாலையை விட்டு விலகி மரத்தில் மோதியது. தகவல் அறிந்த விஜயபாஸ்கர் உடனடியாக காரை நிறுத்தி திரும்பிச் சென்று காயமடைந்தவர்களுக்கு முதல் உதவியுடன் மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது இந்த மூவரும் உயர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.